வணக்கம். டான் செய்திகள். குறைந்த வருமானம் பெறுவோர் மீது வரிச்சுமையை சுமத்தப் போவதில்லை என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். புது வருட வாழ்த்துக்களை பிரதமருக்கு தெரிவிக்க நேற்று அலரி மாளிகைக்கு சென்ற அமைச்சர்களை சந்தித்த போதே அவர் இதனை கூறியுள்ளார். வட் வரி அதிகரிப்பு மற்றும் தேசத்தை கட்டியெழுப்பும் வரி என்பவற்றை சில துறைகளில் சேர்ப்பதற்கு கடந்த அரசாங்கத்தினால் சுமத்தப்பட்ட கடன் சுமையே காரணம் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். ஆனாலும் குறைந்த வருமானம் பெறுபவர்கள் மீது வரிச்சுமையை சுமத்தப் போவதில்லை என்றும் ராஜபக்ஷ காலத்தில் பணக்காரர்கள் சிலருக்கே வரிச்சலுகை வழங்கப்பட்டது. தேசிய அரசாங்கத்தின் வரி கொள்கை வகுக்கப்படும் போது ஏழை மக்களுக்கு வரிச்சுமை மிகவும் குறைந்த அளவிலேயே சுமத்தப்படும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். அத்துடன் அர்ப்பணிப்பு செய்யும் மக்களுக்காக புதிய நாடொன்று என்னும் தலைப்பில் கீழேயே இம்முறை மே தினம் கொண்டாடப்படும் என்றும் அமைச்சர்களுக்கு அவர் விளக்கம் அளித்துள்ளார். மே தினத்தை வெற்றி பெறச் செய்ய அனைவரும் ஒன்றிணைந்து ஆதரவு வழங்க வேண்டும் என்றும் கொழும்பில் நடைபெறும் மிகப்பெரிய மே தின கூட்டத்தை ஐக்கிய தேசிய கட்சியை நடத்த வேண்டும் என்றும் கூறியதோடு மே தினத்தின் அரசின் பலத்தை காட்டி எதிர்காலத்தில் செயற்பட வேண்டிய வழிவகைகள் தொடர்பாகவும் கட்சியின் எதிர்கால அரசியல் பாதை தொடர்பாகவும் பிரதமர் இந்த சந்திப்பின் போது குறிப்பிட்டுள்ளார். அத்தியாவசிய பொருட்களுக்கு வட் வரி அதிகரிப்பு இல்லை என்று நிதி ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே ராஜாங்க அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். மே மாதம் இரண்டாம் திகதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் வட் வரி அதிகரிப்பு அத்தியாவசிய பொருட்களுக்கு இல்லை. வட் வரி அதிகரிப்பினால் தற்போதைய விலையை விடவும் பொருட்களின் விலைகள் அதிகரிக்கப்பட மாட்டாது. மின்சார கட்டணம், நீர் கட்டணம், அத்தியாவசிய பொருட்களின் விலை மற்றும் மருந்து பொருட்களின் விலைகளை அதிகரித்ததாக அதிகரிக்காத வகையிலேயே திருத்தம் கொண்டு வரப்பட உள்ளது. மருந்து பொருட்களின் வகை விலைகளில் வட் வரி தாக்கம் ஏற்படாத போதும் தனியார் மருத்துவ சேவை வழங்குநர்களின் வட் அறவீடு அதிகரிக்கப்படும். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பதினோரு வீதமாக குறைக்கப்பட்ட வட் வரி எதிர்வரும் மே மாதம் இரண்டாம் திகதி முதல் பதினைந்து வீதமாக அதிகரிக்கப்பட உள்ளது. இந்த வரி அதிகரிப்பானது மின்சார கட்டணம், நீர் கட்டணம், அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் மருத்துவ பொருட்களுக்கு ஏற்புடையது அல்ல. மக்கள் மீது பாரத்தை சுமத்தாத வகையில் வட் மறுசீரமைப்பு மேற்கொள்வதற்கு அமைச்சரவையில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
நலன்புரி பொருளாதாரத்தை கொண்ட இலங்கையில் அரசு வருமானத்தை அதிகரிப்பதற்கு மக்களிடம் நேரடியான வரிகளை அறவிட முடியாது. எனவேதான் வட் வரியில் திருத்தங்களை கொண்டு வந்து அரசு வருமானத்தை அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த வட் வரி திருத்தமானது மக்கள் மீது மேலும் சுமையை ஏற்படுத்தாத வகையில் மேற்கொள்ளப்படும். அத்துடன் பொருள் ஒன்று உற்பத்தி செய்யப்படும் போதே வட் வரி அதனுடன் உள்ளடக்கப்பட்டு அதற்கான மறுசீரமைக்கப்பட்ட விலை முடிவு முடிவு செய்யப்படும். இதுவரை காலமும் வட் வரியிலிருந்து விலக்களிக்கப்பட்டிருந்த தொலைத்தொடர்புகள் மற்றும் தனியார் சுகாதார சேவைகள் மீதான வரி விலக்கு மீளப்பெறப்பட்டுள்ளது. தனியார் மற்றும் அரசு சேவையில் பணியாற்றும் ஏழு மில்லியன் பேரிடமும் நேரடியாக வரி அறவிட முடியாது. பெரும்பாலானவர்கள் ஐம்பதாயிரத்திற்கும் குறைவான வருமானத்தை ஈட்டுபவர்கள். சனத்தொகையில் ஏழு வீதமானவர்கள் மாத்திரமே நேரடியான வரியை செலுத்துகின்றனர். மறைமுகமான வரியினை அதிகரிப்பதன் ஊடாக அரசு வருமானத்தை அதிகரிக்க முடியும். இருந்தாலும் மக்கள் மீது சுமையை ஏற்படுத்தாத வகையில் இந்த அதிகரிப்பு அமையும். வட் வரி மறுசீரமைப்பின் போது எந்த ஒரு அத்தியாவசிய பொருட்களின் விலைகளும் அதிகரிக்கப்படாது என்று நிதி ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். தனியார் வைத்தியசாலைகளில் வைத்தியர்களை பார்வையிடுவதற்கான கட்டணம் மற்றும் வைத்தியர்கள் நோயாளிகளுடன் செலவிட வேண்டிய நேரம் போன்றவற்றை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் விரைவில் சுற்று நிருபங்கள் அனுப்பப்படவிருப்பதாக அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதாரத்துறை அமைச்சருமான டாக்டர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார். வட் வரி மறுசீரமைப்பில் தனியார் வைத்தியசாலைகளின் சேவைகளுக்கான கட்டணம் அதிகரிக்கப்படுகிறது. எனினும் மருந்துகளுக்கான விலை அதிகரிக்கப்படாது. வட் வரி அதிகரிப்பால் தனியார் வைத்தியசாலைகளிலிருந்து பெறப்படும் பணம் சுகாதாரத்துறையை மேம்படுத்துவதற்காகவும் சர்வதேச பாடசாலைகளின் வட் வரி அதிகரிப்பால் பெறப்படும் பணம் கல்வித்துறைக்கும் பயன்படுத்தப்படவிருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் தனியார் வைத்தியசாலைகளில் விசேட மருத்துவர்களை பார்ப்பதற்காக ஆகக்கூடிய கட்டணமாக இரண்டாயிரம் ரூபாய் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மருத்துவர்களுடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளிலும் இணக்கம் காணப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். நோயாளர் ஒருவருடன் வைத்தியர்கள் பத்து நிமிடங்கள் செலவழிக்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் வைத்தியர்களுடன் கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. பிரித்தானிய மருத்துவ முறையின் கீழ் ஒரு நோயாளிக்கு ஏழு நிமிடங்களே விசேட மருத்துவ நிபுணர்கள் செலவழிக்கின்றனர். எனவே இலங்கையிலும் பத்து நிமிடம் என்பது குறைக்கப்பட வேண்டும் என வைத்தியர்கள் சார்பில் சுட்டிக்காட்டப்பட்டதாக அமைச்சர் கூறினார். எனினும் பிரித்தானியாவிலும் இலங்கையிலும் வைத்தியர்கள் பார்வையிடுவதற்காக பின்பற்றப்படும் முறை வித்தியாசமானது. இலங்கையில் ஒரு நோயாளி நேரடியாக விசேட மருத்துவ நிபுணரிடம் செல்கின்றார். ஆனால் பிரித்தானியாவில் அவ்வாறில்லை. குடும்ப மருத்துவரிடம் காண்பித்து பின்னர் பொது வைத்திய நிபுணரிடம் காண்பித்து அதன் பின்னரே விசேட மருத்துவ நிபுணரிடம் செல்கின்றனர். எனவே இலங்கையில் ஒரு நோயாளிக்கு வைத்தியர் ஒருவர் பத்து நிமிடங்களை ஒதுக்க வேண்டும். இந்த விடயம் தொடர்பில் விரைவில் சுற்று நிருபம் வெளியிடப்படவிருப்பதாக ராஜித சேனாரட்ன கூறியுள்ளார். அதே நேரம் தனியார் மருத்துவ சாலைகளில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளும் வைத்திய நிபுணர்கள் சத்திர சிகிச்சை முடிவடைந்த பின்னர் ஒரு மணித்தியாலங்கள் நோயாளிக்கு அருகில் இருக்க வேண்டும் என்ற நடைமுறையை கொண்டுவரவிருப்பதாகவும் அமைச்சர் ராஜித சேனாரட்ன குறிப்பிட்டுள்ளார். விளம்பரங்களை அடுத்து ஏனைய உள்நாட்டு செய்திகள் தொடரும். செய்திகள் தொடர்கின்றன. சம்பூர் அனல் மின் நிலையம் அமைப்பதற்கான சூழல் பாதுகாப்பு அனுமதி கிடைத்துள்ளதால் இந்த வருடத்தினுள் இந்த திட்டத்தை ஆரம்பிக்க உத்தேசித்துள்ளதாக மின்சக்தி மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடக மாநாட்டில் சம்பூர் அனல் மின் நிலையம் தொடர்பில் ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சம்பூர் அனல் மின் நிலையம் அமைப்பதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு வெளியிட்டு வருவதோடு தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஆட்சேபனைகள் தெரிவித்து வருகிறது குறித்தும் கவனம் செலுத்தியுள்ளதாக கூறிய ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய, சந்தேகங்கள் இருந்தால் தமிழ் கூட்டமைப்புடன் பேச அமைச்சர் தயாராக இருப்பதாகவும் சகலரதும் கருத்துக்களை மதித்து பொருத்தமான இடத்தில் அனல் மின் நிலையத்தை அமைக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தை இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பிக்க ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இதனை மூன்று கட்டங்களாக முன்னெடுக்கவும் திட்டமிடப்பட்டது. ஆனால் பல்வேறு தடைகள் காரணமாக இதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இது குறித்து ஆராய பிரதி அமைச்சரின் தலைமையில் குழு நியமிக்கப்பட்டது. சூழலுக்கு தீங்கற்ற விதத்தில் மிகச்சிறந்த மின் உற்பத்தி திட்டம் ஒன்றை மேற்கொள்வது குறித்து கவனம் செலுத்தப்பட்டதாகவும் தாம் சம்பூர் சென்று நிலைமைகளை ஆராய்ந்ததுடன் சூழலியலாளர்கள், மின்சார சபை அதிகாரிகள் மற்றும் சகல தரப்புடன் இது குறித்து ஆராயப்பட்டதாகவும் தெரிவித்த அவர் மிகவும் பொருத்தமான இடத்தில் இதனை அமைக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சம்பூர் திட்டத்தை முன்னெடுப்பதில் தடைகள் கிடையாது. எந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டாலும் எதிர்ப்புகள் தடைகள் வரவே செய்யும். எந்த தரப்பினதும் கருத்துக்களையும் தாம் ஒதுக்க மாட்டோம் என்றும் மின்சக்தி மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார். உரிய காலத்தில் சம்பூர் அனல் மின் நிலையம் அமைக்கப்படாததால் இரண்டாயிரத்தி பதினெட்டில் நாடு மின்சார நெருக்கடிக்கு முகம் கொடுக்க உள்ளதாக மின்சக்தி பிரதி அமைச்சர் ஐத்வி பெரேரா தெரிவித்துள்ளார். நேற்றைய ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உரிய காலத்தில் சம்பூர் அனல் மின் நிலையம் அமைக்கப்படாததால் இரண்டாயிரத்தி பதினெட்டில் நாடு மின்சார நெருக்கடிக்கு முகம் கொடுக்க உள்ளது. ஐநூறு மெகாவோட் மின்சாரத்திற்கான தட்டுப்பாடும் ஏற்பட உள்ளது.
இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுக்கு முன்னர் அனல் மின் நிலையம் ஒன்றை அமைக்க முடியாது. சம்பூர் தொடர்பில் நாம் இந்தியாவுடன் பேசவில்லை. வேறு எந்த தரப்பிற்கும் இந்தியாவுடன் பேச்சு நடத்த முடியும். அதற்கு தடை எதுவும் இல்லை. நாட்டுக்கு மிகச் சிறந்ததையே நாம் மேற்கொள்கின்றோம். நெருக்கடியான நிலையில் இருந்து நல்ல நிலைக்கு நிலைமை மாறியுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு சம்பூர் அனல் மின் நிலையம் தொடர்பில் பிரச்சினை இருந்தால் நாம் அவர்களுடன் பேச தயார். ஆனால் எம்முடன் பேசுவதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு இதுவரை கோரிக்கை எதுவும் விடுக்கவில்லை என்றும் பிரதி அமைச்சர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை அகற்ற வேண்டுமென்றால் அதற்கு இணையான அல்லது நாட்டை பாதுகாக்கக்கூடிய சட்டம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்று பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கருணாசேன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். நேற்று பாதுகாப்பு அமைச்சில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை அகற்ற வேண்டுமென்றால் அதற்கு இணையான அல்லது நாட்டை பாதுகாக்கக்கூடிய சட்டம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அவ்வாறான புதிய பலமான சட்டம் உருவாக்கப்படும் வரை பயங்கரவாத தடுப்புச் சட்டம் நீக்கப்படாது என கருணாசேன ஹெட்டியாராச்சி தெரிவித்தார். நீதியமைச்சுடன் வெளிவிவகார அமைச்சு இணைந்து புதிய சட்டம் ஒன்றை உருவாக்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளது. அதன் முதற்கட்ட வரைவு பணிகள் தற்போது பூர்த்தியடைந்துள்ளன. பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு பதிலாக புதிய சட்டத்தை உருவாக்க தேவையான நிபுணத்துவ பயிற்சி மற்றும் தொழில்நுட்ப பயிற்சி என்பவற்றுக்காக ஐக்கிய நாடுகளுடைய ஒத்துழைப்பும் பெறப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். யுத்தம் நிறைவடைந்தாலும் பொருளாதார தொழில்நுட்ப ரீதியாக பயங்கரவாதம் சர்வதேசத்தில் தலையெடுத்துள்ளது. சாதாரண சட்டம் ஒன்றை உருவாக்கி நாடாளுமன்ற அனுமதியுடன் அமுலாக்க எட்டு மாதங்கள் வரை செல்கின்ற நிலையில் நாட்டின் பாதுகாப்புக்கான பாரிய சட்டத்தை உருவாக்க நீண்ட காலம் எடுக்கும். அவசரமாக அரைகுறையான சட்டத்தை உருவாக்க முடியாது என்றும் அவசரப்பட்டு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கி நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட இடமளிக்க முடியாது என்றும் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கருணாசேன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். தேசிய அரசாங்கம் மிக குறுகிய காலத்திற்குள் பொதுமக்களின் வெறுப்பை சம்பாதித்துள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் தொழிற்சங்க தலைவர் லால்காந்த தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள லால்காந்த, இந்த அரசாங்கத்தில் எந்த ஒரு தீர்மானத்தை எடுப்பதாயினும் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் இருவரும் கலந்தாலோசித்த பின்னரே எடுக்கின்றார்கள். ஆனால் அது குறித்து பொதுமக்களின் எதிர்ப்பு வெளியிடப்படும் போது ஒருவரை ஒருவர் சுட்டிக்காட்டி விமர்சித்து இருவரும் தப்பித்துக் கொள்ள பார்க்கின்றார்கள் என்று கூறியுள்ளார். நாட்டில் நடக்கும் விடயங்கள் குறித்து பொதுமக்கள் அதிருப்தி அடையும் போது அது தனக்கு தெரியாது என்றும் பத்திரிகைகள் மூலமாகவே தானும் அது குறித்து அறிந்து கொண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவிக்கின்றார். உண்மையில் அவருக்கு நாட்டில் நடப்பது எதுவும் தெரியாது என்றால் அவர் நாட்டின் தலைவராக இருக்க தகுதியற்றவர் என தெரிவித்த லால்காந்த, அனைத்தையும் அறிந்து வைத்துக் கொண்டு அவர் நாடகமாடிக் கொண்டிருப்பதை பொதுமக்கள் இன்னும் உணர்ந்து கொள்ளவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆதரவாளர்களின் வாக்காளர் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் அமைச்சர் பதவிகளை பெற்றுக்கொண்டு ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக நடந்து கொள்கின்றார்கள். இதன் மூலம் முன்னைய அரசாங்கத்தில் தாங்கள் மேற்கொண்ட மோசடிகளிலிருந்து தப்பித்துக் கொள்ள முயற்சிக்கின்றார்கள். இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாக பொதுமக்கள் மத்தியில் இந்த அரசாங்கம் குறித்து ஒரு அதிருப்தி தோன்றியுள்ளது. மிக குறுகிய காலத்திற்குள்ளாக பொதுமக்கள் மத்தியில் கடுமையான அதிருப்தியை சம்பாதித்த ஒரே அரசாங்கம் இதுதான் என லால்காந்த மேலும் தெரிவித்துள்ளார். விளம்பரங்களை அடுத்து செய்திகள் தொடரும். செய்திகள் தொடர்கின்றன. சிங்கள தமிழ் புது வருடத்தை முன்னிட்டு பாரம்பரிய ரீதியில் அமைந்த புது வருட ஒன்று கூடல் பாதுகாப்பு அமைச்சில் நேற்று இடம்பெற்றது. சிங்கள தமிழ் புது வருட நிகழ்வு பாதுகாப்பு செயலாளர் கருணாசேன ஹெட்டியாராச்சி தலைமையில் இடம்பெற்றது. பாரம்பரியங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் வகையில் பாதுகாப்பு செயலாளருடன் இணைந்து அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் முப்படை தளபதிகள் ஆகியோர் மங்கள விளக்கேற்றினர். அதனை அடுத்து அங்கு உரை நிகழ்த்திய பாதுகாப்பு செயலாளர் இப்புது வருடம் சகலருக்கும் சகல சௌபாக்கியங்களும் நிறைந்த ஆண்டாக மிளிர தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மேலும் நாட்டின் பொது நலனுக்காக நல்லிணக்க செயற்பாடுகளை நோக்கிய முன்னெடுப்புகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியதுடன் தேசிய இலக்கினை எட்டும் வகையில் அனைவரும் பாகுபாடுகளை மறந்து ஒன்றுபட ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். நிகழ்வில் மேலதிக செயலாளர் திரு எஸ் கெட்டியாராச்சி உள்ளிட்ட அமைச்சின் அதிகாரிகள், முப்படை தளபதிகள், பாதுகாப்பு அமைச்சின் மேற்பார்வையாளர் கீழுள்ள நிறுவனங்களின் தலைமை அதிகாரிகள், இராணுவ பிரதிநிதிகள் மற்றும் சிவில் உத்தியோகத்தர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழ் அரசியல் கைதிகள் பன்னிரண்டு பேரையும் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் பன்னிரண்டு பேர் நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து அவர்களின் விளக்கமறியல் மேலும் பதினான்கு நாட்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த பன்னிரண்டு அரசியல் கைதிகள் மே மாதம் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். தமிழ் அரசியல் கைதிகளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதுடன் அவர்கள் தொடர்பாக சட்டமாதிபர் திணைக்களத்தின் ஆலோசனையை தொடர்ந்தும் எதிர்பார்க்கப்படுவதாக பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் நீதிமன்றில் அறிவித்துள்ளனர். நீதிமன்றத்தின் ஆஜர்படுத்தப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் பெண் ஒருவரும் அடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியா மாவட்டம் ஹட்டன் போடைஸ் பிரதான வீதியில் போடைஸ் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். பேருந்து ஒன்றுடன் முச்சக்கர வண்டி மோதுண்டு பிரதான வீதியில் குடை சாய்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹட்டனிலிருந்து டயகம நோக்கி சென்ற பேருந்துடன் போடைஸ் பகுதியிலிருந்து ஹட்டன் நோக்கி சென்ற முச்சக்கர வண்டியை இவ்வாறு மோதுண்டுள்ளது. முச்சக்கர வண்டியில் சென்ற நான்கு பேர் படுகாயமடைந்த நிலையில் டிக்கோயா கிளங்கன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஆறுமுகம் கருப்பையா வயது ஐம்பத்தி ஐந்து என்ற நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பேருந்தின் சாரதியின் கவனயீனம் காரணமாகவே இவ்விபத்து நேர்ந்துள்ளதாக தெரிவித்த போலீசார் சாரதியை கைது செய்துள்ளனர். இவ்விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளையும் ஹட்டன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி நகரை அண்டிய சில பகுதிகளில் இராணுவத்தினர் வியாபார நிலையங்களில் முழுமையான பதிவுகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள வியாபார நிலையங்களில் நேற்று பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஒவ்வொரு வியாபார நிலையமாக சென்று இரண்டு இராணுவத்தினர் கடையின் பெயர், உரிமையாளரின் பெயர், தொலைபேசி இலக்கம், கிராம அலுவலர் பிரிவு, கடையில் பணியாற்றுபவர்களின் எண்ணிக்கை, கடை உரிமையாளரின் வீட்டு முகவரி, குடும்ப அங்கத்தவர்கள், என்னென்ன வகையான வியாபாரம் உள்ளிட்ட தகவல்களை பதிவு செய்துள்ளனர். நேற்று காலை பதினோரு மணியளவில் பல்பொருள் வியாபார நிலையம் ஒன்றுக்கு சென்ற இரு இராணுவ சிப்பாய்கள் கடை உரிமையாளரிடம் தகவல்களை கேட்டுள்ளனர். குறித்த கடை உரிமையாளர், ஏன் நீங்கள் தகவல் பெறுகின்றீர்கள்? இப்பொழுதும் நாங்கள் இராணுவத்தின் கீழ்த்தானா இருக்கின்றோம். இப்படி எத்தனை தடவைகள் பெற்றுள்ளீர்கள்? சிவில் நிர்வாக நடவடிக்கையில் போலீசார் இருக்க நீங்கள் ஏன் தலையிடுகின்றீர்கள் என பல கேள்விகளை கேட்டுள்ளார். இதற்கு பதிலளித்த இராணுவ சிப்பாய், போலீஸ் இருந்தாலும் நாங்களும் இருக்கின்றோம், எங்களுக்கு கீழ்தான் இங்கு எல்லாம் உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். தங்களுக்கு தங்களின் மேலிடத்தின் உத்தரவின்படியே தகவல்களை பெற்று வருவதாகவும், தங்களுக்கு தகவல்களை தருவதில் பிரச்சினை என்றால் இரணைமடு முகாமுக்கு அனுப்ப வேண்டி வரும் என குறித்த இராணுவத்தினர் எச்சரிக்கை விடுத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அத்தோடு எல்லா கடை உரிமையாளர்களுக்கும் தகவல்களை தரும் போது உங்களுக்கு மட்டும் என்ன பிரச்சினை, நாங்கள் பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த தகவல்களை பெறுகின்றோம் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். உதயநகர் கிழக்கு, மேற்கு, ஆனந்த் நகர் ஆகிய பிரதேசங்களில் உள்ள கடைகள், தனியார் கல்வி நிலையங்கள், நிறுவனங்கள் போன்றவற்றின் விவரங்களை பெற்று வருவதாகவும் இராணுவத்தினர் இதன் போது குறிப்பிட்டுள்ளனர். தொடர்வன உலகச் செய்திகள்.
லத்தீன் அமெரிக்க நண்பர்களுக்கும் பிற நாட்டு நண்பர்களுக்கும் கியூபா மக்கள் எப்பொழுதும் வெற்றியாளர்களே என்ற செய்தியை தெரிவிக்க வேண்டும். இதுவே என் கடைசி உரையாக கூட இருக்கலாம் என ஃபிடல் காஸ்ட்ரோ தெரிவித்துள்ளார். கியூபா கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை பொறுப்பை ஃபிடல் காஸ்ட்ரோவின் சகோதரர் ரவுல் காஸ்ட்ரோ ஏற்றுக்கொள்வார் என அந்நாட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. எந்த அறிவிப்பும் அந்த அறிவிப்பும் அதன் நிமித்தமாக ஃபிடல் காஸ்ட்ரோ ஆற்றிய உரையும் இந்த உலகுக்கு ஒரு ஆணித்தரமான செய்தியை தெரிவிக்கின்றது. கியூபாவின் மூத்த தலைவர்கள் மறைந்தாலும் கூட அந்நாட்டின் புரட்சிகர சிந்தனை தலைமுறைகள் கடந்து நிற்கும் என்பதே அச்செய்தி. நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை கியூபா காங்கிரஸ் கூடி கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கிய தலைமை பொறுப்பை எண்பத்தி நான்கு வயதான ரவுல் காஸ்ட்ரோவிடம் ஒப்படைப்பது என்ற முடிவை எடுத்தது. முக்கிய முடிவு எட்டப்பட்ட அந்த ஆலோசனை கூட்டம் முடிந்த பின்னர் தலைநகர் ஹவானாவில் உள்ள பாரம்பரிய அரங்கில் ஃபிடல் காஸ்ட்ரோ உரையாற்றினார். இதன்போது இதுவே என் கடைசி உரையாக கூட இருக்கலாம். நமது லத்தீன் அமெரிக்க நண்பர்களுக்கும் பிற நாட்டு நண்பர்களுக்கும் கியூபா மக்கள் எப்பொழுதும் வெற்றியாளர்களே என்ற செய்தியை தெரிவிக்க வேண்டும். நான் விரைவில் தொண்ணூறு வயதை தொட்டு விடுவேன். அதன் பின்னர் நானும் மற்ற வயதுகளைப் போலவே இருப்பேன். காலம் என்னை மறையச் செய்யும். ஆனால் கியூபாவின் கம்யூனிஸ்டுகள் இந்த புவியில் ஒரு சிறந்த உதாரணமாக திகழ்வர். கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை உத்வேகத்துடன் அதற்குண்டான உரிய மரியாதையுடனும் பின்பற்றினால் மனித குலத்திற்கு ஆகச் சிறந்த பொருளாதார கலாச்சார நன்மைகளை செய்ய முடியும் என்பதை உணர்த்தலாம். நமது கோட்பாடுகளை நிலைநிறுத்த சமரசமின்றி போராட வேண்டும் என்று காஸ்ட்ரோ தனது உரையில் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. வணக்கம்.